ஹலோ சில்ட்ரன், இன்னைக்கு நாம திருக்குறள் கதைகள் வரிசையில காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர் அப்படிங்கிற திருக்குறள் கதை கேட்க போறோம். கேட்கலாமா? வாங்க. ஒரு ஊர்ல தனுஜா அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி பொண்ணு இருந்தாளாம். அந்த குட்டி பொண்ணோட பர்த்டேக்கு அவங்க அப்பா அம்மா நிறைய சீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களாம். சீட்ஸ்னா விதை, அது போட்டோன்னே பெரிய செடியாவோ ம மரமாவோ வளரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய விதைகள் சீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ தனுஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதில் போட்டிருந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி அவள் என்ன பண்ணா, அழகாக மண்ணெல்லாம் நோண்டி அந்த சீட்ஸ் எல்லாம் வச்சிட்டு இருந்தான். அதில் ரெண்டு அழகான சீட்ஸ் இருந்தது. ஸோ அது வந்து மர மரமாக வளர்ந்து பெரிய பெரிய பழம்லாம் டேஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய ஒரு ரெண்டு சீட்ஸ் இருந்துச்சு. அது ரொம்ப ஆசையாக ரெண்டுத்தையும் பிளான்ட் பண்ணி சாமி கிட்ட வேண்டிக்கிட்டா, சாமி ப்ளீஸ் இந்த ரெண்டு சீடும் நல்லா பெருசாக மரமாக வளர்ந்து நிறைய பழம்லாம் தரணும் எனக்கு அப்படின்னு சொல்லி அவள் வேண்டிக்கிட்டு தூங்க போயிட்டான். ரெண்டு சீடும் இப்போ மண்ணுக்குள்ளே இருக்குது. ஸோ ரெண்டு சீடுமே அப்படியே பேசாமல் இருந்துச்சு, குவாய்ட்டாக இருந்துச்சு. அதில் ஒரு சீடு இருந்துச்சு. அந்த சீடு வந்து ரொம்ப எப்பாத்தாலும் அவசரம் கொடுக்க, ஆச்சா எவ்வளோ நேரம் தான் இதுக்குள்ளே இருக்குது, ஒரே இருட்டாக இருக்குது, எனக்கு இது பிடிக்கவே இல்லை, I want to come out, நான் சன்லைட்டை பார்க்கணும், நான் பெருசாக வளரணும், நான் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு தொன் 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 தொன்னு பேசிட்டே இருந்துச்சு. இன்னொரு சீடு ரொம்ப பொறுமையாக இருக்கும். இருப்பா, எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குது, அவசரப்படாத, வெயிட் பண்ணு, நமக்கு என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க அப்படின்னு கேட்குது. நமக்கு என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க அப்படின்னு ஒன்று எனக்கு ஞாபகம் வருது. சீட்ஸ் எல்லாம் காட் மேலேருந்து படைச்சிருப்பார்ல, ஒரு ஒரு சீடாக செஞ்சிருப்பார்ல, அப்போ அந்த சீடுக்கெல்லாம் ஒரு ஏஞ்சல் இருக்காங்க. அந்த சீட் ஏஞ்சல் பறந்து வந்து ஒரு ஒரு சீடோட காதுலையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லும். அதாவது என்னன்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்களோட ரூட்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக வளரும், உங்கள் வேரெல்லாம் நல்லா மண்ணில் ஸ்ட்ராங்காக பதியும். ஸோ that நீங்கள் ரொம்ப உயரமான மரமாக வளர்ந்து நிறைய டேஸ்டான பழம்லாம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி சீடுக்கெல்லாம் அந்த ஏஞ்சல் வந்து ஒரு ஒரு ஸ்பெல் மாதிரி, ஒரு சீக்ரெட் மாதிரி சொல்லிட்டு போகும். இது எல்லா சீடுக்கும் பிறக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடியே எல்லா சீடுக்கும் சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த அவசர கொடுக்க சீடு இருக்குல்ல, அது அதை கேட்க தயாரா இல்லை. ஆமாம் ஆமாம் அவங்க சொல்லுவாங்க, போ எனக்கு இந்த உலகத்தில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கணும், சீக்கிரமாக பெருசாக வளர்ந்து பெரிய பெரிய பழமாக காய்ச்சி எல்லாரும் என்ன அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, இந்த சீடு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பெருசாக வளர்ந்துருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, நான் இப்போவே மேலே போக போகிறேன், நான் சீக்கிரமாக ஸ்ப்ரவுட் ஆகி சீக்கிரமாக முளைச்சி மேலே வந்துட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்ததான். இந்த பொறுமையான சீடு இருக்கு பார்த்தியா, அது சொன்னிச்சு, உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுச்சு. இந்த பொறுமையான சீடு உட்காந்து ரைட் மூமெண்ட்டுக்காகவும் ரைட்டான டெம்பரேச்சர், கரெக்டான சூரிய வெளிச்சம், கரெக்டான அளவு தண்ணி, கரெக்டான அளவு அதோட ரூட் வளர்றதுக்கு எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. நம்ம அவசரம் கொடுக்க சீடு என்ன பண்ணுச்சு? ஆனால் வளரணும் வளரணும் வளரணும், வேக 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 வேகமாக எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லிட்டு டபக் அப்படின்னு மண்ணு மேலே ஒரு குட்டி க்ரீன் கலர் வெளில ஸ்ப்ரவுட் ஆயிடுச்சு, வெளில வந்துடுச்சு. வந்து இப்படி எட்டி பார்க்குது, ஆ நான் வெளில வந்துட்டேன், I'm the first one, எல்லா சீடை விட நான் தான் வின் பண்ணியிருக்கேன், நான் தான் ஃபர்ஸ்ட் வெளில வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரே ப்ரௌடு வந்துட்டு, ஆ நம்ம இவ்வளோ ஒன்று அதை பார்த்தோன்னே தனுஜாவுக்கும் ஒரே ஜாலியாக இருந்துச்சு. ஆ இந்த ஸ்ப்ரவுட் அழகாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் நிறைய தண்ணி ஊற்றுவா அந்த குட்டி ஸ்ப்ரவுட்டுக்கு. அது இன்னும் ரூட்டே வந்து பெருசாக வரவே இல்லை, அந்த வேர் வந்து நல்லா மண்ணில் போய் பிடிக்கவே இல்லை. இப்போ தான் ஸ்டார்டிங், இப்போ தான் போட்டு ஒரு டூ டேஸ் தான் ஆச்சு, அதுக்குள்ளே ப டப்புன்னு மேலே வந்துடுச்சு. எப்போதுமே மரத்துக்கெல்லாம் it will take some time மேலே வர்றதுக்கு. அது மாதிரி இல்லாமல் இது டக்குன்னு மேலே வந்துருச்சா, கீழே ரூட்டெல்லாம் இன்னும் வரவே இல்லை. அது அதை பற்றி கவலையே படல. ஆ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேலே வேகமாக வளர்ந்து பெரிய ட்ரீ ஆயிடணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுச்சு, வேகமாக வளர ஆரம்பிச்சு. வளர்ந்தோடனே நல்லா இவ்வளோ தூரம் உயரமாக ஒரு ஷூட் மாதிரி வளர்ந்துருச்சு. வளர்ந்த உடனே ஒரு நாள் என்ன ஆச்சு, சரியான மழை, மழைனா மழை, அப்படி ஒரு மழை காற்று எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் அடித்தோடனே இந்த சீடு இப்படி நிற்குது இல்லையா, அதால் நிற்கவே முடியல, இப்படியும் அப்படியும் சாயுது பயங்கரமாக. ரூட்டு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாக்கா நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நிற்கும், இப்படி லைட்டாக தான் சாயும். ஆனால் இதுக்கிட்ட ரூட்டே ஸ்ட்ராங்காக இல்லை, அப்போ என்ன பண்ண முடியும், இப்படியும் அப்படியும் சாயுது, அதால் நிற்கவே முடியல. ஐயோ இப்படி மழை வரும்னு தெரியாமல் போயிடுச்சு எனக்கு, என்னால் நிற்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுது. பக்கத்தில் அந்த பொறுமையான சீட் இருந்துச்சுல, ஐயோ my dear friend, நீ எப்படி கஷ்டப்படுறிய, நான் உன்கிட்ட அப்பவே சொன்னேன்ல பொறுமையா இருடான்னு, கேட்டியா எங்கேயாச்சும் அப்படின்னு. ஐயோ உங்கள் பேச்செல்லாம் நான் கேட்காம போயிட்டேன், இப்போ அவசரமாக மேலே வந்து அவஸ்தைப்படுறேன் நான் அப்படின்னு சொன்னிச்சான். இப்படி இப்படி சாஞ்சி டப்புன்னு கீழே விழுந்துருச்சு. ஆல்மோஸ்ட் சாஞ்சு போச்சு, சாகுற நிலமையில இருக்கு. நெக்ஸ்ட் டே வந்து தனுஜா பார்த்தா, அப்பா அந்த செடி அப்படியே விழுந்துருச்சுப்பா, திருப்பி மேலே வராதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணலாம். உடனே அவங்க அப்பா, பரவாயில்லடா, அது வந்து ஸ்ட்ராங்காக இல்லைன்னு நினைக்கிறேன், விட்டுடு, மீதி செடியெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் வரும் அப்படின்னு அவங்க அப்பா என்கரேஜ் பண்ணாங்க தனுஜாவை. தனுஜாவும் விழா விடாமல் வேற எங்கே எங்கெல்லாம் அவள் சீடு நட்டு வச்சாலோ அதுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டே வரா. அந்த பொறுமையான சீடு இருக்கு இல்லையா, அது மெதுவாக அதோட வேரெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் மெதுவாக அதோட ஷூட்டை மேலே எடுத்துகிட்டு வந்துச்சு.
நிறைய டைம் எடுத்துச்சு. பட் ஆனாலும் அழகாக அதோட ஷூட் மேலே வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கட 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 கடன்னு வளர ஆரம்பிச்சிச்சு. அது வளர்ந்து ஹைட் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய காற்று மழையுமா ஒரு புயல் அடிச்சுது. அடிச்சப்ப கூட அதால் சாயவே சாயல, அது நல்லா ஸ்ட்ரெயிட்டாக நின்றுச்சு. ஏன்னா அதோட வேர் நல்லா ஆழமாக எக்ஸ்பேண்டாக இருக்கு. பொறுமையாக அது இருந்ததுனால அதோட வேரெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக அந்த செடி நல்லா உயரமாக வளர்ந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் அப்படியே பெரிய மரமாக வளர்ந்து அது நிறைய பழம் அது இது எல்லாம் வந்துருச்சு. அதுலேருந்து நிறைய குருவி இருக்குது, அதில் கீழே பசங்கள்லாம் நிறைய அந்த ஷேடோவில் விளையாடுறாங்க, பூ வேற பூக்குது. ரொம்ப அழகாக இருந்தது அந்த மரம். இந்த அவசரம் கொடுக்க அதை பார்த்துட்டே இருந்துச்சு. இது ஆல்மோஸ்ட் டெட்டு தான், சருகா போயிடுச்சு. அது அப்படியே பார்க்குது, நாமளும் பொறுமையாக இருந்திருக்கலாம். அதுக்கு தான் ஒழுங்காக நம்மளோட பேஸை ஸ்ட்ராங் பண்ணணும். அவசர அவசரமாக நான் இதை செய்ய போகிறோம் அதை செய்ய போகிறேன்னு இருக்கக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். நம்மளுக்கு சொல்லி அனுப்பிச்சாங்க ஏஞ்சலை, நம்ம தான் கேட்கல அப்படின்னு ஒரு புரிஞ்சிக்கிச்சு அந்த சீடை. இதுதான் திருக்குறள். திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். அதாவது என்னன்னா, ஞாலம் உலகம் அளவுக்கு ஒரு பெரிய டாஸ்க் நான் பெருசாக அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கரெக்டான காலத்துக்காக கரெக்டான டயத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவசரமே படமாட்டாங்க. ஸோ எப்போவுமே பெருசாக அச்சீவ் பண்ணுறவங்க நான் சீக்கிரமாக பண்ணணும் ஃபஸ்ட்டு பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. நிதானமாக பொறுமையாக அந்த டாஸ்க்கை பர்ஃபெக்டாக பண்ணி முடிப்பாங்க. அதை தான் திருவள்ளுவர் சொல்கிறார். நீங்களும் பர்ஃபெக்டாக எல்லா டாஸ்கையும் பண்ணுவீங்களா? கதை பிடிச்சிருந்ததா? அடுத்த கதையில பார்க்கலாமா? பாய்.